ஹலோ வியூவர்ஸ், இப்போ நம்ம பார்க்க போகிற திருக்கோயில் அருள்மிகு பாம்பன் குமரகுருதாசர் திருக்கோவில். இந்த இடம் எங்கே இருக்குன்னு பார்த்தீங்கன்னா திருவான்மியூரில் இருக்குது. ஓகேங்களா? இப்போ நான் இந்த லெஃப்ட் ஹேண்ட் சைடு நம்ம பார்க்கும்போது பார்த்திங்கன்னா நம்ம அர்ச்சனை மாலை, ஸோ அதெல்லாம் வாங்கணுன்னா வாங்கிக்கலாம். லெஃப்ட் ஹேண்ட் சைடும் பார்க்கிங்கும் இருக்குது. இந்த சைடெலாம் பார்த்திங்கன்னா லெஃப்ட் ஹேண்ட் சைடு நல்லா வந்து நிறைய பைக் நிற்க வைக்கிற மாதிரி நல்ல பார்க்கிங் இருக்குது. நல்ல ஒரு சுற்றுச்சூழல் வந்து அமைஞ்சிருக்கு. ரைட் ஹேண்ட் சைடு பார்த்தீங்கன்னா கார் பார்க் பண்ணிக்கலாம். ஸோ அந்த கோவிலில் வந்து பார்த்திங்கன்னா நல்ல ஒரு ஸ்பேஷியஸாக இருக்குது. அந்த கடை பார்த்திங்கன்னா நம்ம சாமி ஃபோட்டோஸ், சாமி விக்கிரகங்கள்லாம் இருக்குது. ஸோ வந்து அங்கே போய்ட்டு நம்ம எதனா வாங்கணுன்னா வாங்கிக்கலாம். ஸோ இன்னும் கொஞ்சம் அப்படியே மூவ் பண்ணிங்கன்னா பார்த்தீங்களா கார் பார்க்கிங்கோட வசதிஸ்லாம் எப்படி இருக்குது பார்த்தீங்களா? ஸோ இது மாதிரி வந்து நல்ல ஒரு ஸ்பேஷியஸாக இயற்கை, நல்ல ஒரு இயற்கைத்தனம் கூடிய இடத்தோட கோயிலும் சேர்ந்து இருக்குது. ரொம்ப பிரமாதமாக இருக்குது. இந்த டஸ்ட்பின்லாம் பார்த்தீங்கன்னா யாருமே வந்து எல்லாமே டஸ்ட்பின் வந்து பிரசாதம் வாங்கிட்டு வேஸ்டேஜ்லாம் வந்து டஸ்ட்பினில் போடுறாங்க. கீழே யாரும் போடுறதில்ல. ரொம்ப தூய்மையாக வச்சுருக்காங்க. இந்த போர்டில் நம்ம என்ன பார்த்துட்ருக்கோன்னா அன்னதானம் கொடுக்குறாங்க மத்தியானம், அதை தான் பார்த்தோம். இங்கே பார்த்தீங்கன்னா வெளியே அவுட்டர் ஸ்பேஷியஸில் வந்து நம்ம அந்த மயில் பார்த்திங்கன்னா எவ்வளோ அழகாக இருக்குது. ரொம்ப நல்லா ரசிக்கிற தன்மையோட ஒவ்வொன்றும் அவ்வளோ கலர்ஃபுல்லாக அழகாக இருக்குது இந்த கோவிலில். இந்த ஆக்சுவலாக வந்து நம்ம வந்து கருவறை வந்து எடுக்க மாட்டோம். ஸோ அதனால் வந்து பார்த்திங்கன்னா அவுட் சைடில் வந்து ரொம்ப பிரமாதமாக இருக்கிற வியூஸ்லாம் வந்து நம்ம பார்த்துட்ருக்கோம். ரொம்ப பீஸ்ஃபுல்லாக இருக்குது இந்த இடம். ரொம்ப பாசிட்டிவ் வைப்ஸ் நல்லாவே இருக்குது. ரொம்ப டிப்ரெஷனில் இருக்கீங்க தெரியுங்களா, அவங்களாம் கண்டிப்பாக போயிட்டு இந்த கோவிலில் போய் பாருங்கள். டிஸ்கிரிப்ஷனில் நான் கொடுக்குற அட்ரஸ் தெளிவாக. ஸோ இதுதான் வந்து பார்த்திங்கன்னா பஞ்சாமிரதம்லாம் கொடுக்குற இடமா இருக்குது. அங்கே வந்து காஸ்ட் வந்து கொடுக்குற மாதிரி இருக்கும். இங்கே ரொம்ப சரௌண்டிங்ஸ்லலாம் பார்க்கும்போது ரொம்ப அமைதியாக இருக்குது. ரொம்ப டிப்ரெஷன் இருக்குது. இங்கே வரவங்களாம் ஒரு 10 நிமிஷம் வந்து தியானம் இருந்துட்டு போனால் நம்மளோட டிப்ரெஷன் வந்து கம்மியாகும்னு சொல்லிட்டு சொல்கிறாங்க. அதனால் வந்து நானும் ட்ரை பண்ணேன். ரொம்பவே நல்லாவே எனக்கும் டிப்ரெஷன் ரெடியூஸ் ஆச்சு. பீஸ்ஃபுல் மைண்டாக இருக்குது. ஸோ இந்த இடத்துக்கு வந்து ரொம்ப ப்ராப்ளமாக இருக்கவங்க, கஷ்டத்தில் இருக்கவங்க எல்லாருமே வந்து இந்த இடத்துக்கு வந்து பாருங்கள். பார்த்துட்டு இது வந்து நான் இது மாதிரி போஸ்ட் பண்ணுற வீடியோஸ் எல்லாமே பார்த்தீங்கன்னா நல்ல ஒரு விஷயம் எல்லாருக்கும் போய் சேரணுன்றதுக்காக தான் இந்த வீடியோஸ்லாம் நான் வந்து போஸ்ட் பண்ணுறேன். நீங்கள் ஃபஸ்ட்டு ஒரு முறை ட்ரை பண்ணி பாருங்கள். போயிட்டு இந்த இடம்லாம் போய் பாருங்கள். கண்டிப்பாக ப்ராப்ளம்ஸ்லேருந்து வெளியே வருவீங்க. அந்த மைண்டு பீஸ்ஃபுல் எடுத்துகிட்டு வராங்க. இதை பாருங்கள், தியானம்லாம் இருக்காங்க பார்த்தீங்களா? தியானம் இருந்துகிட்ருக்காங்க. ரொம்ப நல்லா இருக்குது. முருகப்பெருமான் வந்து இங்கே வந்து ரொம்ப அழகாக காட்சி கொடுக்குறாரு. ஆக்சுவலாக பின்னாடி பார்த்தீங்கன்னா இந்த கோவிலுக்கு பின்னாடி இன்னொரு கோவில் சின்னதாக இருக்குது. அங்கே தான் பாம்பன் சுவாமி இருக்கார். இந்த கோவிலில் பார்த்தீங்கன்னா முருகர் இருக்கார்.